மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலனை எல்லாம் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஆனி மாதம் சோழி பிரசனம் ஒரு அற்புதமான கலை. கொஞ்சம் கூர்ந்து கொஞ்சம் கவனமாக நிதானமாக பார்த்து வந்தாலே போதும். அந்த வகையில் கும்பராசி கும்பத்தை பொறுத்தவரைக்கும் அவிட்டம் 3 4 சதயம் பூரட்டாதி 1 2 3 அனைவருக்குமே என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுவனுடைய ஆசி கிடைக்கணும். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் திருத்தணியில் அமைகின்ற ஒரு அற்புதமான பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயம் அமைந்ததற்கு நீங்கள் செய்த சப்ஸ்கிரைப் தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. பார்ப்போமா ஆடி மாதம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பாதிப்பு, நவ கிரகங்களுடைய பாதிப்பு மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. அதாவது நவகிரகங்களுடைய இருப்பு, அதையும் நான் சேர்ந்துதான் சொல்ல வேண்டும். ஏதோ இந்த மாத பலன் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் என்று சொல்வதை விட கிரகங்களின் இருப்பை வைத்து சொல்வதே சோழி பிரசனம். அந்த வகையில பார்க்கும்போது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிவிட்டார். சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாயும், ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு குருவும், அதே நேரம் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவானும் பெயர்ச்சியாகிவிட்டார். இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சூரியன் பெயர்ச்சியான இதுவே ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, இந்த கிரகங்கள் பயிற்சியானாலும் கூட முக்கியமாக பார்க்கணும். சோழி பிரசனத்தை 2 கிரகங்களுடைய பயிற்சி நான் பார்க்க வேண்டும். ஒன்று கலத்திரகாரகன் சுக்கிரன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான். இவரை வைத்து இவர் தாங்க என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானுடைய பாதிப்பு மட்டுமே. நீங்கள் எந்த கிரகம் நமக்கு நற்பலன் தந்தாலோ கெடுபலன் தந்தாலோ சனி ஒருவரே நடுவில் இருப்பவர். வெள்ளம் வந்தாலும் கூட அதுக்கு அணையாக இருப்பவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்தவரை கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்தார், இப்போ பாத சனியாக இருக்கார். இந்த விஷயத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. ஒவ்வொரு மாதமாகட்டும் நாளாகட்டும் வாரமாகட்டும் நாழிகையாகட்டுமே இந்த பாத சனி இதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கடந்த காலத்தில் மகர ராசிக்காரர்கள் இந்த நிலையில் இருந்தார்கள்.
பாதசனியை பற்றி நான் சொல்லியே தீர வேண்டும். இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுங்க. ஒரு ரகசியம் இந்த இறுதியில் பகுதியில் நான் சொல்ல போறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கலவையான ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது. கலவையான பலன், அதாவது சகட யோகம்னு சொல்லுவாங்க. சக்கரம் மாதிரி தான் இன்பமும் துன்பமும் கலந்து ஏமாற்றமும் நன்மையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் தொடருமானால் நல்ல மாற்றத்தை தரும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய பயிற்சி கும்பத்தை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணிய குருவாக இருப்பதனால் கவலையே வேண்டாம். இந்த சக்கரம் விரைந்து ஓடும், நிம்மதியாக ஓடும். அந்த சக்கரம் தொழிலில் வாழ்க்கையில் தங்கு தடையின்றி நிம்மதியாக நகரக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை. காரணம், இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்த்தீங்கன்னா பாதசனியெல்லாம் தடுத்து நிறுத்துகின்ற சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது பூர்வ புண்ணிய குருவாக இருக்கின்றார். குருவினுடைய அருள் முழுமையாக பெறுகின்ற ஒரு ஸ்தானம். இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க, ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொழிலில் வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் நல்ல ஒரு திருமண யோகம் அமைவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான கட்டம். தயங்கி கலங்கி கண்கலங்கி நின்ற தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கும் நிலையான ஒரு வேலை அமைவதற்கும், எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லையே, ஒரு நல்ல வேலை இருந்தாலும் நிம்மதி இல்லையே, ஒரு நல்ல திருமணம் இருந்தாலும் அந்த திருமணத்தில் நிம்மதி இல்லையே, கணவன் மனைவிக்குள்ள ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை இருக்கின்றதே என்று கவலைப்படுகின்றீர்களா? கவலையே வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால இந்த மாதத்தில் தொட்டது துலங்கு, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு தருணமும் இதுதான். வம்பு வழக்குகள் இருந்தாலும் கூட அந்த வம்பு வழக்கில் இருந்து படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்கிற ஒரு சூழ்நிலை. இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் நிறுத்தி சொல்றேன். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. நல்ல பழக்க வழக்கமுடைய மனிதர்களுடைய தொடர்பை அதிகப்படுத்திக்கிங்க. தவறான பழக்க வழக்கமுடைய மனிதர்களோடு பேசுவதோ உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை அவர்களோடு கலந்து ஆலோசிப்பதோ வேண்டாம். நீண்ட தூர பயணங்கள் செல்லும் போது கவனமா இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் சில விரைய செலவுகள் வருகின்ற சூழ்நிலை இருப்பதனால வண்டி வாகனத்தில் போகும்போது பயணங்களின் பொழுது உறவினர்கள் மத்தியில் கலந்து உரையாடும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வீடு கட்டுகின்ற வாய்ப்பு அமைந்தாலும் கடன் வாங்கி அதீத ஆசையின் காரணமாக கட்டி கஷ்டப்பட வேண்டாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நீண்ட நாள், அதாவது சகோதர சகோதரிகளிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைவதோடு நிம்மதியாக வரும். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய நீ பெரியவரா நான் பெரியவரா என்பதை விட்டுவிட்டு அனுசரித்து போகின்ற ஒரு அருமையான தருணம். புரிந்து கொள்ளாத கணவன் மனைவிக்குள்ள புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதாவது அதே நேரத்தில் தொழில் தொடர்பாக அதிக லாபத்தை அடையக்கூடிய புதிய தொழில் அமையும். தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏனோ தானோ என்று இடமா வளமா என்று குழம்பிய நிலை மாறி தெளிவான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். நான் சோழி பிரசனத்தில் ஒரே ஒன்று சொல்லதான் பயப்படுறேன். காரணம் பாதசனி. என்னதான் இருந்தாலும் கூட மனிதனுடைய வாழ்க்கையில அதீத ஆசை, அந்த அதீத ஆசையை தூண்டக்கூடியவன் ராகுவும் கேதுவும். அதன் காரணமாக தவறான பழக்க வழக்கங்கள் வந்துவிடுவோம் என்று ஒரு கவலை தான். கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பம் வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடி மாதிரி தான். வாழ்க்கை என்பது ஒரு மண்குடம் போன்றதுதான். கீழே தவறிவிட்டால் திரும்ப ஒட்ட முடியாது. அந்த வகையில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடியது. அதே நேரத்தில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள் எல்லாம் மறைந்து எதிர்காலத்தில் பயம் எல்லாம் நீங்குகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் ரெண்டே பேர் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மையுடைய செவ்வாய், குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அருளை எந்த காலத்திலையும் பெற முடியாத ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் மீனத்தில் இருந்த ராகு கும்பத்தை நோக்கி வருகின்ற ஒரு அற்புதமான தருணம். கும்பத்தில் இருந்த சனி மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார். இருந்தாலும் அவர் பாதசனியாக இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும், நிதானம் இருந்தாலே போதும். அதீத ஆசையின் காரணமாக தவறான மனிதனுடைய தொடர்பு ஏற்படாமல் பார்த்து கொண்டாலே போதும். இந்த சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. அதே நேரத்தில் நான் சொன்னேன் அல்லவா, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த நேரம் என்னுடைய அனுபவத்தில் பாத சனிக்கிற காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, சனி பகவானுடையிடம் சரணடைந்து விடுங்கள். அடுத்ததாக பித்துக்கள் என்று சொல்வார்கள், முன்னோர்கள் என்று சொல்வார்கள். நம்மோடு வாழ்ந்து மறைந்த தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், ஏன் குருவாக கூட இருந்து விடலாம். அவர்களுக்கு உங்களால் முடிந்த அந்த பிதுர் என்று சொல்வார்கள். நீங்கள் சொல்வீர்கள் அல்லவா, அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த காலகட்டங்களிலெல்லாம் நான் செய்கின்றேனே சுவாமி, மகாலய அமாவாசை, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சூழ்நிலையின் காரணமாக இந்த ஆனி மாதம் கும்பராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எத்தனை ஆலயத்தில் கதவை தட்டிவிட்டோம், எத்தனை நதிகளில் நீராடிவிட்டோம், எத்தனையோ பரிகாரங்களை செய்தார்கள், ஏன் முழுமையான பலனை அடைய முடியவில்லை என்றால் இதற்கு ஒரே ஒரு காரணம் தான், குலதெய்வ சாபம் இருக்குமோ என்று என் மனதில் தோன்றுகின்றது. சோழி பிரசனத்துல கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் தயவு செய்து இந்த ஆனி மாதத்துல ஏதோ ஒரு நாள்ல நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு அதாவது இதற்கு பித்ருக்களுக்கென்றே ஆலயம் இருக்கின்றது இல்லைங்க, நான் வீட்டில் செய்வேன், அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்க ஆலயம் சென்று செய்யலாம். திருக்கழுகுன்றம் செங்கல்பட்டுக்கிடையே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிராத்த பெருமாள் கோயில் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்.
முடிந்தால் ராமேஸ்வரம் செய்யலாம். இந்த மாதிரி பரிகாரம் செய்யக்கூடிய ஆலயம் திருவள்ளூர்ல கூட அந்த பரிகாரங்கள் செய்து வருகிறார்கள். ஒரு முறை செய்து பாருங்கள். நான் இப்போதானே செஞ்சேன், நான் அப்போதானே செஞ்சேன், அதெல்லாம் வேண்டாம். இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற கும்பராசிக்காரர்கள் இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் முழுமையான ஒரு பரிகாரம் தான். பரிகாரம் என்று சொல்வதை விட இந்த ஒரே ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்வீர்கள். நல்ல பிள்ளை அமைந்தும் கூட உங்கள் கவனம் சிதறுகின்றதா, நல்ல கணவன் மனைவி அமைந்தும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வா, செய்யாத குற்றத்திற்கு தவறா, நீங்காத தொடர்ந்து மனதை வேதனைப்படுத்தக்கூடிய நோயால் வாடுகின்றீர்களா? இது ஒரு தருணம். மழை பெய்கின்றது, நம் காரியத்துக்கு போய் தான் ஆகணும், ஒரு கொடை வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முறை செய்துதான் பாருங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் அந்த ஆனி மாதம் கும்பராசிக்கு ஒரு அற்புதம். ஏன் சொல்றேன்னா, பாதசனி இருக்கும் பொழுது பித்துக்களுடைய ஆசி இருந்து விட்டால் போதும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயத்துல கடந்த காலத்துல மகர ராசிக்காரர்கள் அலை அலையாக வந்து அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்ததெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு முறை அந்த ஆலயம் சென்று நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம், அற்புதமான ஒரு காலமாக இந்த ஆனி மாதம் கும்பராசிக்கு அமையும்.